4000 ஆண்டுகளுக்கு முன்பாக மெசப்பட்டோமியா நாகரிக காலத்தை சேர்ந்த மனிதர்களின் பிரதான தெய்வமாகிய சின் என்கின்ற அந்நிய தெய்வத்தை பற்றி நீங்கள் அநேகர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த அந்நிய தெய்வத்தை தான் நம் அனைவருக்கும் தெரிந்த ஆபிரகாமும் அவரது தகப்பனாரும் அதற்கு முந்தைய அவரது மூதாதையரும் வணங்கி வந்திருக்கின்றனர். ஆம், நமது தேவனால் அழைக்கப்படுவதற்கு முன்பாக ஆபிரகாமும் கூட விக்கிரகங்களை தான் தொழுது வந்தார். பூர்வத்திலே உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனாகிய தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்தபோது அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தனர் என்று யோசுவா 24:2 வசனத்தில் பார்க்கின்றோம். தங்களை சுற்றிலும் சிறிதும் பெரிதுமான பல கடவுள்கள் வணங்கப்பட்டு வந்தபோது ஆபிரகாம் இவற்றுள் தனக்கு பிள்ளையில்லாத குறையை தீர்த்து வைக்கும் உண்மையான கடவுள் யார் என்பதை தேட ஆரம்பித்து பின்னர் நட்சத்திரங்களையும் வானத்தில் நிலாவையும் கடவுள் என்று எண்ணி வழிபட்டு கடைசியில் அதிலும் எந்த நன்மையும் அவருக்கு கிடைக்காமல், எனக்கு பிள்ளை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த உண்மையான கடவுள் யார் என்பதை நான் அறிந்து கொண்டே ஆக வேண்டும் என்கிற வைராக்கியத்துடன் தீவிரமாக தேட ஆரம்பித்த போதுதான் ஜீவனுள்ள தேவனாகிய யாவே, அந்த கர்த்தர் அந்த ஆபிரகாமின் வாழ்வில் தன்னை வெளிப்படுத்தினார் என்று பாரம்பரிய கதைகளில் இந்த ஆபிரகாம் பற்றி சொல்கின்றனர். எது எப்படியோ, இந்த ஆபிரகாமின் இளவயது காலத்தில் அவர்கள் குடியிருந்த ஊர் பட்டணத்தில் ஜனங்கள் 5000த்திற்கும் அதிகமான விக்கிரகங்களை கடவுளாக்கி வணங்கி வந்தார்களாம். இந்த 5000 கடவுள்களுக்குள்ளே பிரதானமாக அவர்கள் கடவுளாக கருதியது இந்த நிலவு தெய்வமாகிய சின் என்கின்றதைத்தான். இதைத்தான் ஆபிரகாமின் தகப்பனார் தேராகும் அவரது குடும்பத்தாரும் வணங்கி வந்திருக்கின்றனர். இந்த நிலவு தெய்வமாகிய சின் என்கின்றது யார்? ஆபிரகாமிற்கும் இந்த சின் தெய்வத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அந்த காலத்தில் இந்த பூமியை யார் ஆள்வது என்கின்ற விஷயத்தில் இப்போது நமது தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் அடித்துக் கொள்கிறது போல அந்த காலத்தில் ஒரு முறை வானத்தில் இருக்கின்ற சூரியனும் சந்திரனும் சண்டையிட்டுக் கொண்டதாம். இந்த பிரச்சனை நீண்ட காலமாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நீண்டு கொண்டே போனதாம். கடைசியில் நாள் ஆக ஆக இந்த நிலாவின் பலம் குறைந்து கொண்டே வந்ததாம். கடைசியில் முனாதீர் என்கின்ற நட்சத்திரத்தின் தலைமையில் எல்லா நட்சத்திரங்களும் சேர்ந்து கூட்டணி அமைத்துக் கொண்டு நிலாவுக்கு சாதகமாக சூரியனுடன் சண்டை செய்தனர்களாம். இந்த கூட்டணியின் பலத்தை கண்ட சூரியன் 40 நாள் தலைமறைவாகிவிட்டதாம். கடைசியில் போரில் ஜெயித்துவிட்ட நிலவின் ஆட்சியை பூமியில் இருக்கின்ற அனைத்து சிருஷ்டிகளும் ஏற்றுக்கொண்டதாம். ஆனால் அங்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. இந்த போரில் சூரியன் ஒளிந்து விட்டது அல்லவா? ஆகவே என்ன செய்வதென்று புரியாத ஜனங்கள் அனைவரும் ஒரு நாள் கூடி இந்த நிலாவிடம் சென்று முறையிட்டனராம். இந்த நிலைமையை யோசித்து பார்த்த வானத்தில் இருக்கின்ற நிலா ஒரு யோசனை சொன்னதாம்.
மாதம் ஒரு முறை பூமியில் இருக்கின்ற ஜனங்கள் தனக்கு பலி செலுத்தினால் இந்த பூமியை சூரியன் ஆளும்படிக்கு ஒரு நாளில் பாதி நாளை மட்டும் விட்டு கொடுப்பதாக பெரிய மனசு பண்ணி சம்மதித்ததாம். பூமியில் இருந்த ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷத்துடன் சம்மதிக்க, ஆனால் அந்த நிலவு சொன்னதாம், பலி என்றால் ஆடோ கோழியோ சமாச்சாரம் இல்லை, எனக்கு நரபலி இட வேண்டும் என்று கூறியதாம். அதன்படி ஜனங்கள் முதற்கட்டமாக அன்றைக்கே சுமார் 1,00,000 பேரை நரபலி செலுத்தினார்களாம். அதற்கு பிறகு சூரியனும் சந்திரனும் ஒரு நாளை ஆளத் துவங்கிவிட்டார்களாம். இப்படியாக இந்த கல்தேயர்கள், அதாவது பாபிலோனியர்கள், மெசப்பத்தோமியா நாகரிகத்தை சேர்ந்தவர்கள் இதை ஒரு புராணமாகவே எழுதி வைத்திருக்கின்றனர். இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஆனாலும் கூட அந்த காலத்து மக்கள் இதை நம்பி வந்திருக்கின்றனர். இந்த பலி செலுத்தும் விஷயத்தை மெசப்பட்டோமியாவில் எப்படி கடைபிடித்தனர் என்று பார்க்கலாம். மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று அந்த மாதத்தில் பிறந்த எல்லா தலைச்சன் ஆண் பிள்ளைகளையும், அதாவது முதலில் பிறந்த ஆண் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, அதை சின் தெய்வத்திற்கு பலியாக கொடுத்தனர். அதுபோக இந்த சின் தெய்வத்திற்கு கட்டப்படும் கோவில்கள் மிக உயரமான இடத்தில் கட்டப்பட வேண்டும் என்பது ஐதீகமாம். அதற்காக பிரம்மாண்டமான உயரமான கட்டிடத்தை கட்டி அதன் உச்சியில் இந்த நிலவு தெய்வமாகிய சின் தெய்வத்திற்கான பலிபீடத்தையும் கோவிலையும் அமைத்திருந்தனர். உயரத்தில் இருக்கும் கோவிலை சென்றடைய நாலாபுறமும் நூற்றுக்கணக்கான படிகள் கட்டப்பட்டிருந்தது. இந்த படி கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்ட கோவில்களுக்கு சிக்குராத் என்று பெயர். இதை வரலாற்றில் நாம் படித்திருக்கின்றோம். இந்த சிக்குராத் பற்றி விரிவாக பார்க்கலாம். சிக்குராத் என்பது கல்தேய வார்த்தை, அதாவது பாபிலோனிய வார்த்தை. இதற்கு உன்னதத்தில் உயர்த்தப்பட்டது அல்லது கல் கோபுரம் என்று அர்த்தம். இந்த சிக்குராத் கோபுரங்கள் சதுர சதுர வடிவங்களாக அடுக்கி வைத்த மாதிரி பல அடுக்குகளாக கட்டப்படும். சதுர சதுரமான வடிவங்களை வைத்து ஒரு முக்கோண ஷேப்பில் கட்ட சொன்னால் எப்படி செய்வீர்கள்? அதே போலத்தான் முதல் சதுரத்தை விட இரண்டாவது சதுரம் சற்று சிறியதாக, அதைவிட மூன்றாவது இன்னும் சிறியதாக என்று தேர்ந்தெடுத்து முதல் சதுரத்தின் மேல் வைக்கப்பட்ட இரண்டாவது சதுரத்தை சுற்றிலும் சம அளவுள்ள இடம் விட்டு அடுக்கி இப்படியே 3-4 புறம் நின்று பார்த்தாலும் கூட முக்கோணம் அமைகின்ற மாதிரி அமைக்க முடியும். பாருங்கள், அந்த காலத்திலேயே இந்த வகையான ஆர்கிடெக்சரை அவர்கள் செய்திருக்கின்றனர். கட்டிடங்களின் ஓரங்களிலிருந்து படிகள் மேல் நோக்கி போகும்படியாகவும் அமைத்திருந்தனர். ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு சாதாரண சிகுரத்தில் கூட தோராயமாக 500 படிகள் இருக்கும் என்றால் மிக பிரம்மாண்டமாக கட்டப்படுகின்ற சிகுராத்தில் எத்தனை படிகள் இருக்கும் என்பதை நீங்களே எண்ணி பாருங்கள். இப்படியாக இந்த நிலவு தெய்வமாகிய சின் கடவுளை ஆராதிக்க மக்கள் அந்த பலிபீடத்திற்கு போக வேண்டுமானால் இத்தனை படிகளையும் ஏறித்தான் போக வேண்டும் என்பது நிபந்தனை.
இந்த சிகுராத்துகளிலேயே மிக பழையதும் புராதனமானதுமான சிகுராத் ஏரக் என்கின்ற இடத்தில் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது சுடாத செங்கல் மற்றும் களிமண்ணை கொண்டு கட்டப்பட்டிருக்கின்றது. இப்படியாக வருடத்திற்கு ஒரு முறை இந்த சின் தெய்வத்திற்கு கொண்டாடப்படும் பண்டிகைக்கு உபாய்ட் சின் என்று பெயர். உபாய்ட் என்கின்ற மெசப்பட்டோமிய மலையில்தான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடந்த போட்டியில் வெற்றியை கொண்டாடிய நிலவுக்கு நட்சத்திரங்கள் விழா எடுத்து கொண்டாடினார்கள் என்று இந்த மலையின் பெயரே ஒரு பண்டிகையாக வைத்து மக்கள் கொண்டாடி வந்தனர். 7 நாட்கள் நடைபெறும் இந்த பண்டிகையின் ஆசரிப்பு முறைகள் யாவும் மிகவும் ஆபாசமானவையாக இருந்திருக்கின்றது. இந்த விழா காலத்தில் பெண் பிள்ளைகளை இழிவாக நடத்தினர். தலைச்சன் ஆண் பிள்ளைகளை நரபலி கொடுத்தனர். அதுபோக இந்த உபாய்ட்ஸின் பண்டிகையின் போது இந்த சிகுராத் மேடையில் சின் கோவிலின் பூசாரிகள் அனைவரும் சொல்லவே முடியாத மிகவும் கொடூரமான மிக மோசமான ஆபாச வழிபாடுகளை நடத்தி வந்திருக்கின்றனர். நரபலிகள் மட்டுமல்லாமல் உயிருடன் ஆட்களை தீக்கொளுத்துவதும் கூட இந்த மேடையில் அரங்கேறியிருக்கின்றது. இந்த உபாய்ட்ஸின் பண்டிகை வந்தாலே அந்த 7 நாட்களும் முழுவதும் அழுகையும் கதறலுமாக ஒரே சத்தமாக இருக்குமாம். மேடைகளில் இரத்தமும் பிணமும் தான் இருக்கும். இந்த சின் தெய்வ வழிபாடு என்பது சிக்குராத் கோயில்களுடன் முடிந்துவிடும் விஷயம் அல்ல. ஒவ்வொரு வீடுகளிலும் கூட இந்த சின் தெய்வத்தை வைத்து வழிபட்டு வந்தனராம். நம் அனைவருக்கும் தெரிந்த விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமின் தந்தை தேராகு இப்படிப்பட்ட விக்கிரகங்களை செய்து வரும் தொழிலைத்தான் செய்து வந்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை சில இஸ்லாமியர்களின் நூல்கள் கூட குறிப்பிடுகின்றது. இஸ்லாமிய கலை களஞ்சியத்தில் ஆபிரகாமின் தகப்பனாகிய தேராகுவின் பெயர் அசார் என்றும் அவருடைய தாயாரின் பெயர் ஊஷா என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏன் இவர்கள் இந்த தலைச்சன் குழந்தைகளை, குறிப்பாக ஆண் பிள்ளைகளை விரட்டி விரட்டி நரபலி கொடுத்தார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்கின்றது. அவர்களது கல்தேயர் இனத்தின் முதல் மன்னராட்சியை துவங்கிய வேட்டைக்காரனாகிய Nimrod ஆட்சி செய்தபோது அவருக்கு ஒரு குறி சொல்லப்பட்டதாம். அந்த குறி சொல்பவர்கள் அனைவரும் உன் ஆளுகைக்கு உட்பட்ட தேசம் ஒன்றில் பிறக்கப் போகின்ற ஒரு தலைச்சன் ஆண் பிள்ளைகளில் ஒன்றுதான் உன்னை கொன்று உன் ஆட்சியை கைப்பற்றப் போகின்றது என்று குறி சொல்லவே, இந்த வேட்டைக்காரனாகிய மா மன்னனாகிய Nimrod என்பவன் இந்த நிலவு தெய்வத்திற்கு தலைச்சன் பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை பலியிடும் முறையை கொண்டு வந்திருக்கின்றார் என்று பாரம்பரியங்கள் கூறுகின்றது. அதுபோக நிம்ரோத்தின் இந்த கட்டளைப்படி ஆண் பிள்ளைகள் எல்லாம் நிலவு தெய்வத்திற்கு அந்த காலத்தில் பலி செலுத்தப்பட வேண்டும் என்கின்ற சட்டமே அந்த ஊரில் இருந்ததினால் இந்த ஆபிரகாம் பிறந்தபோது யாரும் அறியாமல் ஒரு குகையில் வைத்து வளர்க்கப்பட்டார் என்று மெசப்பத்தோமிய பாரம்பரிய கதைகள் இன்றும் கூட சொல்லி வருகின்றது. இந்த பாரம்பரிய நூல் என்ன தெரியுமா? தப்சீரா முனீர் என்பதுதான். இந்த அரேபிய பாரம்பரிய நூலில்தான் ஆபிரகாம் நிலவு வணக்கத்திற்கு பலி செலுத்தப்பட வேண்டியவர் என்றும், ஆனால் அவரது தாயார் அவரை ஒரு குகையில் மறைத்து பெற்றெடுத்து யாருடைய கண்களிலும் படாமல் வளர்த்து வந்தார் என்று இந்த பாரம்பரிய நூல் கூறுகின்றது.
இந்த மெசப்பட்டோமியாவில் அவர்கள் வணங்கி வந்த கடவுள் அனைவரும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நபர் என்கின்ற நம்பிக்கையை கொண்டிருந்தனர். அதன்படி இந்த சின் கடவுள் என்பது வீரத்திற்கும் செழிப்பிற்குமான கடவுள் என்று கருதினர். நிலவுதான் உலகம் முழுவதையும் ஆளுகின்றது என்றும் அப்படிப்பட்ட வீரம் நிறைந்த நிலவை தாங்கள் ஆராதிப்பதினால் இந்த கல்தேயராகிய தங்களை வேறு எந்த தேசமும் வெல்ல முடியாது என்று அந்த மெசப்பட்டோமியா மக்கள் நம்பி வந்தனர். இன்னொரு விஷயம் சொல்கின்றேன். இந்த மெசப்பத்தோமியாவில் யாராவது ஒரு ராஜா இறந்து போனால் அவருடைய மனைவிகள், அரசவையினர், அமைச்சர்கள், வேலையாட்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு அவர்களை சிகுராத்திற்கு ஏற வைத்து விஷம் குடிக்க செய்து கொன்று விடுவார்களாம். விஷத்திலும் சாக முடியாமல் பிடிவாதம் செய்யும் உயிர்களை தீ வைத்து கொன்று விடுவார்களாம். தீ வைத்து கூட கொல்ல நேரமாகும் என்று மக்கள் கருதினால் வாளினால் ஒரே வெட்டாக அந்த பூசாரி வெட்டி விடுவாராம். ராஜா மரித்தால் பரவாயில்லை, ஆனால் அந்த ராஜாவோடு சேர்ந்து அந்த அரண்மனையில் யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அத்தனை பேருடைய உயிரும் அந்த சிக்குராத்தின் உச்சியில் போய்விடும். இப்படியாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஏற்பட்ட போரில் நிலவு தெய்வத்திடம் தோற்று போன அந்த சூரிய கடவுளின் பெயர் என்ன தெரியுமா? அம்ப்ரா பேலேக். இப்போது இந்த பகுதிகளை அகழ்வாராய்ச்சி செய்தபோது சுமார் 17,000 சிலைகள் கிடைத்திருக்கின்றதாம். இங்கே ஆராய்ச்சி செய்த HR hall, CL Woolley ஆகியோர் இது பற்றி தங்களது புஸ்தகத்தில் வெளியிட்டிருக்கின்றனர். இது பற்றி மேலும் அவர்கள் கூறுகையில், அதற்கு பின்னர் வந்த ஹமுரபியின் ஆட்சி காலத்தில் இந்த நிலவு தெய்வமாகிய சின் தெய்வத்தின் வழிபாடுகள் அனைத்தும் குறைந்து தோற்று போன அந்த சூரிய கடவுளாகிய அம்ப்ரா பிளேக் என்கின்ற சூரிய வழிபாடு மேலோங்கி இருந்திருக்கின்றது என்று கூறுகின்றனர். இன்றைய காலத்தில் நாம் நமது பிள்ளைகளுக்கு வேடிக்கை காட்டி சோறூட்டவும் குழந்தைகளுக்கு பாட்டு பாடி சொல்லிக் கொடுக்கவும் நிலா நிலா ஓடிவா என்று பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஜோதிடர்கள் ஜாதகம் கணிக்க நிலவை பயன்படுத்துகின்றனர். உலகம் முழுவதும் ராக்கெட்டில் இந்த நிலவுக்கு செல்ல முயற்சி செய்கின்றனர். புலவர்கள் வர்ணனை செய்வதற்கும் நாம் அனைவரும் குடும்பமாக மொட்டை மாடியில் அமர்ந்து நிலா சோறும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் 4000 வருடங்களுக்கு முன்பாக இந்த நிலா பேரை சொல்லி பல உயிர்கள் பலியிடப்பட்டிருக்கின்றன என்பதை நினைத்தால் மிக பரிதாபமாக இருக்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட சமாச்சாரங்களை அனைத்தையும் விட்டுவிட்டு இவை அனைத்தும் பொய்க் கதைகள், கற்பனை கதைகள் என்பதை புரிந்து கொண்டு அந்த உண்மையான தெய்வம் யார், ஜீவனுள்ள தேவன் யார் என்பதை தேடியதினால் அந்த ஜீவனுள்ள தேவனாகிய யாவே, நாம் வழிபடுகின்ற அந்த கர்த்தர் ஆபிரகாமுக்கு தன்னை காட்டினார். பேர் சொல்லி ஆபிரகாமை அழைத்தார். அவரோடு வாக்குத்தத்தம் செய்தார். ஆபிரகாம் எப்படி இந்த ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொண்டாரோ அதே போல எங்கோ வாழ்ந்து கொண்டிருந்த நாம் அந்த உண்மையுள்ள ஆண்டவரை அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஜீவனுள்ள தேவனை இப்போது நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம். ஆபிரகாமை போல நாமும் பாக்கியவான்கள் தான் அல்லவா?
வேதாகமத்தில் பின்னணியில் இருக்கின்ற சம்பவங்களையும் வரலாற்று தகவல்களையும் தெரிந்து கொள்ளும்போது பைபிளை இன்னும் ஆழமாக படிக்க உங்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகமத்தில் அந்நிய தெய்வங்கள் என்கின்ற தலைப்பில் பல வீடியோக்களை நான் போட்டிருக்கின்றேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.